வணக்கம். நாம் இலக்கணம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் படிக்கக்கூடிய இலக்கணம் என்ன அப்படின்னா யாப்பு. நான் ஏன் இப்படி ஒவ்வொன்றை விட்டு விட்டு கடந்து போகிறேன் அப்படின்னா, தேர்வுக்கு இதெல்லாம் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். இந்த தேர்வு நெருக்கத்தில் தான் நான் போட தொடங்கினேன். அதனால் கொஞ்சம் முக்கியமான பகுதிகளை கொடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னுட்டு. இந்த பகுதிகள் முடிஞ்ச பிறகு முறைப்படி நான் திருப்பியும் எதெல்லாம் விடுபட்டிருக்கோ அதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இப்போ நீங்கள் இதை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா யாப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். யாப்பு அப்படின்னு சொன்னால் பாக்கள் இயற்றுதல், பாக்கள் கட்டுதல். நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா மனசுக்குள்ளார நிறைய கருத்துகள் தோன்றுகின்றன. அந்த கருத்துக்களை உரைநடையாக எழுதுவதுங்கிறது ஒரு பகுதி, பாடல்களாக எழுதுவது அப்படிங்கிறது. இந்த மாதிரி நம்ம இலக்கண முறையோடு பாக்கள் வடித்தோம் என்றால் அதற்கு மரபு கவிதைகள் அப்படின்னு பேர். மரபுக்கு மாறாமல் இருக்கணும். எல்லா இலக்கணங்களும் பொருந்தி வருவது மரபு பாக்கள் அல்லது மரபு கவிதைகள். புதுக்கவிதைகள் அப்படின்னு சொன்னால் இலக்கண வரையறை அதற்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிற அர்த்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொருளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நாம் சொல்லுவது தான் புதுக்கவிதை அப்படிங்கிறது. இப்போ நாம் செய்யுள் எழுதணும், மரபு கவிதை எழுதணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான உறுப்புகள், செய்யுள் உறுப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். செய்யுள் உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை, இந்த ஆறும் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா நாம் மிக அழகாக நம்ம மரபு கவிதையை எழுத முடியும். முதல்ல எழுத்து அப்படின்னா Tamil எழுத்துக்களை உயிரெழுத்துகள், மெய்யெழுத்துகள், உயிர்மெய் எழுத்துகள், ஆயுத எழுத்து அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. சார்பெழுத்துகள் அப்படின்னு சொல்லிட்டு 10 எழுத்துகள் பிரிச்சிருக்காங்க. இப்போ நமக்கு தேவை என்ன அப்படின்னா குறில் எழுத்து, நெடிலெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, இந்த நாலும் தான் நமக்கு மிக மிக முக்கியமாக தேவைப்படுவது இந்த மரபு கவிதை எழுதுறதுக்கு. இதில் எதுக்காக இந்த நாலும் எடுக்கிறோம் அப்படின்னா, குறிலுக்கு ஒரு மாத்திரை, அதை ஒலிக்கக்கூடிய நேரம் ஒரே ஒரு அளவு, அதனால ஒரு மாத்திரை. நெடிலுக்கு 2 மாத்திரை. இது உயிரெழுத்தாக இருந்தாலும் உயிர்குறிலாக இருந்தாலும் ஒரு மாத்திரை தான், உயிர்மை குறிலாக இருந்தாலும் ஒரு மாத்திரை தான். அதே மாதிரி உயிர் நெடிலாக இருந்தாலும் 2 மாத்திரை, உயிர்மை நெடிலாக இருந்தாலும் 2 மாத்திரை. அதுக்காக அதை நம்ம எடுத்துக்கிறோம். மெய் எழுத்துக்களுக்கெல்லாம் அரை மாத்திரை, இந்த ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை, அதனால் அதையும் நாம் எடுத்துக்கிறோம். இப்படி தான் இந்த எழுத்துக்களை நாம் எடுத்துக்கிறோம். அடுத்தது அசை. இது என்னன்னா தனித்தனியாக இருக்கக்கூடிய எழுத்துக்கள் என்ன பண்ணுது, ஒரு செய்யுள் அமைக்கும்போது சேர்ந்து அசைய தொடங்குகிறது. இந்த மாதிரி அசைகின்ற காரணத்தினால தான் அதுக்கு நேரசை, நிரையசை அப்படின்னு 2 அசை சொல்லுவோம்.
அது நேரசை அப்படின்னா வெறும் ஒரு குறில் இருக்கும், ஒரு நெடில் இருக்கும், ஒரு குறிலும் ஒற்றும் இருக்கும், ஒரு நெடிலும் ஒற்றும் இருக்கும், அதை நேரசை அப்படின்னு சொல்லுவாங்க. நிரையசை அப்படின்னா ரெண்டு குறில் எழுத்து சேர்ந்து வரும், ரெண்டு குறில் எழுத்தோட ஒற்று வரும், ஒரு குறிலும் நெடிலும் சேர்ந்து வரும், ஒரு குறில் நெடிலோட ஒற்று வரும். இதை நிரையசை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு விளக்கமாக பின்னால் சொல்லி கொடுக்குறேன். இது வந்து முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சிறு காணொலி தான் இது. அதுக்கு அடுத்தது சீர். சீர் அப்படின்னு சொன்னால் ஒரு அசையாக இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளாக இருக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து வருவதற்கு தான் சீர் அப்படின்னு பேர். இப்போ இதை வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா தளை. தளை அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த சீர்கள்லாம் தனித்தனியாக நிற்கும். அந்த தனித்தனியாக நிற்கிறதையெல்லாம் சேர்த்து கட்டுவதற்கு தான் தளை அப்படின்னு பேர். இந்த தளை வந்து 7 வகையாக இருக்கும். என்னென்ன 7 வகை அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். சரி.